வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் Suchitra அவர்கள் ஒரு 6-7 நாட்களுக்கு முதல், கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் என்று வைக்கலாம், அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு விடயத்தை வந்து சொன்னார்கள். ஆனால் இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு என்னாச்சு, என்ன உண்மையில நடந்து கொண்டிருக்கு, அதை பற்றி ப்ரூவோட ஒரு விடயம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kamal Haasan அவர்களுடைய பதில், Suchitra அவர்கள் சொன்ன விடயத்துக்கு அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் போல்டாக ஒரு விடயத்தை வெள்ளித்தட்டில் நடுவில் அந்த வெள்ளையா அந்த ஒரு இது ஒன்று இருக்கும், அதாவது அந்த போதை அப்படின்றது அவங்களோட இடங்கள்ல வழங்கப்பட்டது அப்படின்னு Kamal Haasan அவர்கள் மீது வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் Kamal Haasan ஓட பதில் என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Vanitha மாயா ஓட்டம், அது என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து Suchitra அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னது சிம்பிளா ஒரு விடயம் ஒன்று சொல்றேன். ஏன்னா என்னுடைய இது வந்து பிக் பாஸ் ரிவ்யூவர் யூடியூப்ல இனிமேல் தான் அந்த ட்ராவலிங்கு கேமிங்கு அப்படின்னு வேற வேற பரிமாணங்கள் நான் எடுக்க வேண்டியிருக்கு. பட் இந்த வருடம் ஃபுல்லாகவே என்னோட ஃபோக்கஸ் வந்து பிக் பாஸ் ரிவ்யூ தான். அப்போது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸின் படி நான் சொல்கிறேன், பிக் பாஸ் அப்படின்ற ஷோ சீசன் 7ல பிரதீப் அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு ராஜாவாக இருந்தார். 5 வீக் வரைக்குமே அவர் தான் கிங்கு. ஓட்டிங்கில் நம்பர் 1, 4 லட்சத்துக்கு மேலே ஓட்டு. பிரதீப்புக்கு 4 லட்சம் 4.5 லட்சம் என்று ஓட்டு வந்தால் ரெண்டாவது இடத்துல இருப்பவங்களுக்கு 1 லட்சம் ஓட்டு கூட வராது. அந்த அளவுக்கு டாப்பில் இருந்த ஒரு நபர் தான் பிரதீப் அவர்கள். அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு மக்கள் 3வது கிழமையை முடிவு செஞ்சிட்டாங்க. ஆனால் 35வது நாள் Kamal Haasan அவர் பண்ணாத தவறுக்காக Kamal Haasan ஓட ஃபேவரட் மாயா அவங்களுக்கு பிரதீப்பை பிடிக்கல. பிரதீப் அவர்கள் இருந்தால் Kamal Haasan அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல ஃபேவரிசத்தில் வந்து அந்த நாப்பட்டிசம் கேங் ஜோவிகா, பூர்ணிமா, நிக்ஷன், அப்புறம் அவங்க எல்லாருக்குமே ஒரு தலைவி இந்த மாயா, இதுக்குள்ள விஜய் வர்மா, அக்ஷயா, சரவண விக்ரம், இந்த கேங்கோட முகத்திரை வந்து இன்னும் கிழிக்கப்படும். இவங்களுக்கான வெளிச்சம் பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் இருந்தா இருக்காது. பிரதீப் அவர்கள் இவங்களுடைய முகத்திரையை கிழித்து கொண்டிருக்காரு. பிரதீப் அவர்களால் இவங்களுடைய கேங் வந்து ஒன்னொன்னா வெளியில போய் கொண்டிருக்கு. முக்கியமா விஜய் வர்மா வெளியில போனது. ஸோ இதெல்லாம் Kamal Haasan ஆல தாங்க முடியல, அதே போல மாயாவாலையும் தாங்க முடியல. பிரதீப் பண்ணாத ஒரு தவறு, லைவ் பல கோடி மக்கள் பார்க்குறாங்க, பல கண்கள் பார்க்குது, பல காதுகள் கேட்குது, பல வாய்கள் இதை பற்றி பேசுது. அப்படி இருந்தும் Kamal Haasan அவர்கள் தன்னுடைய பவர், தன்னுடைய அதிகாரம் மூலம் அந்த பிரதீப் அப்படின்ற 33 வயது அப்பாவி, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, சொல்லப்போனால் அவருக்கு அந்த எந்த விதமான ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கான பேக்ரவுண்டுமே இல்லை.
ஆனா இந்த செலிபிரிட்டிகளால சம்பாதிக்க முடியாத மக்கள் அன்பை ஒரு 5 வீக்குக்குள்ள சம்பாதிச்சிருந்தாரு. இவர் தான் வின்னர் என்ற ஒரு நபரை பண்ணாத தவறை பண்ணார் அப்படின்னு எதுல 24 மணி நேரம் லைவ் ஷோல 65 கேமரா இருக்குது. அவர் வந்து பண்ண இல்லை அப்படி என்பதற்கு ஆதாரம் இருக்கு. அவர் மீது போய் குற்றச்சாட்டு போடணும் அப்படின்னு இந்த மாயா அந்த கேங்கோட போட்ட திட்டங்களும் வீடியோக்களும் இருக்கு. அப்படி இருந்தும் Kamal Haasan மிகவும் தைரியமாக பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பினாரு. பெண்கள் விடயத்துல நீங்க வந்து சேஃப்டி இல்லைன்னு முத்திரை குத்தி அனுப்பினாரு. அந்த எபிசோட் நவம்பர் 4 2023 நடந்த பிக் பாஸ் 7 தமிழோட எபிசோட் பார்த்தா சத்தியமா இப்போ கூட ஹார்ட் அட்டாக் வரும், அந்த நெஞ்சு வலி வரும். அப்படி ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான ஒரு எபிசோட் வந்து அது Kamal Haasan நடத்தினாரு அவரது ஃபேவரட் மாயாவுக்காக. சரிங்களா? ஸோ அப்போ பல கண்கள் பார்த்த ஒரு நிகழ்ச்சியிலேயே ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கிற ஒரு Kamal Haasan அப்படின்ற ஒரு நபர் அவருடைய கேங், அதாவது வெளியில Vanitha வேலை செஞ்சாங்க பிரதீபை வெளியில அனுப்புறதுக்கு, இல்லாத பொல்லாத விடயங்களை எல்லாம் ட்விட்டர்லையும் அவங்களுடைய ரிவ்யூலையும் சொல்லி கொண்டிருந்தாங்க. Kamal Haasan அந்த ஷோவை நடத்துறவர், மாயா உள்ளுக்குள்ள இருக்கவங்க. அப்ப இந்த கும்பல், இப்ப Suchitra அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல ஒரு கும்பல் அப்படின்னு, ஒரு கூட்டம், ஒரு டார்க் வேர்ல்டு அப்படின்னு, அதுக்குள்ள வந்த இந்த பேர்கள் அங்க அப்படியே இருக்குது. ஸோ இங்க ஃபேவரிசம், நாப்பட்டிசம், குரூப்பிசம் பல கோடி மக்களோட கண்கள் வாய்களை விட சக்தி வாய்ந்ததாக செயற்பட்டு வெற்றியாளர் இவர்தான் அப்படின்னு இருந்த மக்கள் மத்தியில ராஜாவா இருந்த பிரதீப்ப ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பப்பட்டார். ஈவன் அதுக்கப்புறம் மக்கள் பல போராட்டங்கள் பண்ணார்கள். 2 கிழமை என்னவோ எக்கச்சக்கமான இது Kamal Haasan ஐ கிழிச்சு ட்ரெண்டிங் போட்டது அப்படின்னு. ஆனா Kamal Haasan எதை மக்களை மதிக்கவே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, மக்கள் தேவையில்லை. இது நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு பிரதீப்புக்கு நடந்த கொடுமை என்ன அப்படின்னு தெரியும். இதே தான் Suchitra அவர்களுக்கு நடந்தது. சரிங்களா? சொல்லப்போனா பிரதீப்பை விட பல மடங்கு டொப்ல லைஃப்ல இருந்தவர் தான் Suchitra அவர்கள். ஆர்ஜே வேர்ல்டோட ராணி அப்படின்னு கூட சொல்லலாம். அவரது குரலுக்காக ரேடியோ வாங்கினவர்கள் பல பேர், என்னுடைய அண்ணாமார் உட்பட. அவங்களோட ஷோ வருதுன்னா என்ன நிகழ்ச்சியா இருந்தா கூட அதை விட்டுட்டு அவங்க பேசுறதை கேட்கறதுக்குன்னே லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, இருந்தாங்க. டாப்ல இருந்த ஒரு பாடகி, இப்ப வர்றவங்க எல்லாம் உண்மையா பாட்டு பாடுறாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையான ஒரு பாடகி அப்படின்னாலே அவங்க தான். அந்த அவங்களோட வைப்ஸே வேற மாதிரி இருக்கும். அப்படி இருந்த ஒரு நபரை இப்ப ஜீரோ ஆக்கி இருக்கு. என்னது இந்த அதிகார வர்க்கம், பண வர்க்கம், திமிர் பிடித்த வர்க்கம், இந்த டார்க் வேர்ல்டு கும்பல். அவங்களோட உண்மையை இவங்க சொன்னாங்க அப்படின்னு இப்ப இவங்களை ஜீரோ ஆக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப Suchitra அவர்களோட வாழ்க்கையில நடந்தது மறக்க முடியாத ஒரு கொடூரம். ஈவன் பல்லாண்டு காலத்துக்கு அவங்க வாழ்கிற காலத்தில் அது மனசுல வந்து கொண்டே இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அவங்க இதை பற்றி முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த மீடியாக்கள் இல்லை, அப்ப பல பேருக்கு அது தெரிய வராது, அவங்களது உண்மை வந்து பல மக்களுக்கு போய் சேரவில்லை. சரி, அப்ப அந்த மனசுல ஒரு மனுஷன் வாழைக்குள்ள அவன் பக்கம் ஒரு உண்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவனால அதை எப்படி வாய்க்குள்ள நம்ம உணவு வச்சிருந்தோம்னா அதை ஒண்ணு முழுங்கணும், இல்லைன்னா துப்பணும். அப்படிதான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதை அவங்க வந்து தைரியமா வந்து பண்ணிட்டாங்க. ஆனா திரும்பவும் இந்த அதிகார வர்க்கம் விளையாட ஆரம்பித்தது. அவங்களுக்கான மிரட்டல்கள் போனது. அவங்களை இன்டர்வியூ எடுக்கக்கூடாது அப்படின்னே கூட வந்து மிரட்டல்கள் போயிருக்கு. இல்ல இவங்க இனிமேல் எந்த வீடியோலையும் பேசக்கூடாதுன்னு கூட பல விடயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டாங்க. நான் இனி யூடியூப்ல எந்த வீடியோவும் நான் வந்து போட மாட்டேன், டிவியில ஸ்ட்ரைட்டா வந்து பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காரணம் இந்த அதிகார வர்க்கம். பிரதீப்பின் உண்மை எப்படி பிக் பாஸ்ல மறைக்கப்பட்டதோ அதே போல மீண்டும் Suchitra அவர்களுக்கு ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சோ அதுதான் நடந்திருக்கு. இன்னும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கோ நடக்க போதோ தெரியல. சரியா? அப்ப நம்ம மக்கள் சக்தி, மக்கள் சக்தி அதெல்லாம் வெறும் பேச்சுக்கு தான், ஒண்ணுமே இல்லை. அதிகாரமும் பணமும் தான் விளையாடுது. சரி, இது வந்து Suchitra அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா இதுதான் அதிகார வர்க்கம் பண்ணி கொண்டிருக்கு. Kamal Haasan என்ற ஒருத்தர் இந்த Vanitha மாயா அவங்கெல்லாம் சேர்ந்தே பிரதீப்பை வந்து ஜீரோ ஆக்கினாங்க. அதாவது வின்னரை வந்து வெளியில அனுப்பிட்டாங்க. ஆனா இப்ப Suchitra அவர்கள் சொன்ன விடயத்துல எத்தனை பெரிய பெரிய பெரும் புள்ளிகள், தனுஷ், திரிஷா, ஆண்ட்ரியா, அனிருத், விஜய், Kamal Haasan, மாயா, Vanitha. அப்ப இவங்களுடைய பவர் எப்படி இருக்கும்? அப்ப அந்த பொண்ணால என்ன பண்ண முடியும்? இனிமேல் யாராவது மக்கள் சக்தின்னு சொல்லாதீங்கடாப்பா, ஒண்ணுமே இல்லை. சரி, அடுத்தது நான் மனசுல இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன். அடுத்தது வந்து Vanitha இப்படி சொன்னார் அப்படி சொன்னார், Vanitha வந்து பதிலடி கொடுத்தார், மாயா வந்து பதிலடி கொடுத்தார் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஓடுறாங்க, மீடியாவை கண்டா ஓடுறாங்க. அந்த திரிஷாமா ஓடிச்சது இல்ல, அதே மாதிரி இந்த Vanitha வும் சரி மாயாவும் சரி எங்க இதை கேட்டுருவாங்கன்னு ஓடுறாங்க. எந்த பதிலுமே சொல்லல. உண்மையா இருந்தா தானே சொல்லுவாங்க. ஒரு வேளை நம்ம Suchitra அவர்கள் சொன்னது பொய்யாக இருக்கும் பட்சத்துல எல்லாத்துக்கும் பதில் சொல்லுகின்ற Vanitha அவர்கள் அடுத்த விடயத்துல எங்கடா பேசலாம்னு காத்திருக்கின்ற Vanitha அவர்கள் எப்படா ஒரு ட்ரெண்டிங் டாபிக் கிடைக்கும், நம்மளும் வந்து போய் பேசி திரும்பவும் ட்ரெண்டாவோம் அப்படின்னு காத்திருக்கின்ற Vanitha அவர்கள் இவங்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வருது. அப்ப ஏன் இவங்க வாய் திறக்கல? அப்போ பல பேருக்கு Suchitra அவர்கள் சொல்றது உண்மை அப்படின்னு தானே தோணும். Suchitra அவர்கள் சொன்னது பொய்யா இருந்தா இந்த நேரத்துக்கு அந்த அம்மா வேற லெவல்ல குதிச்சிருப்பாங்கல்ல. அதே போல மாயா அவர்களும். ஆனா அதுக்கு அவங்க சொன்னது பொய்யா உண்மையான்றதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா என்ன நடக்குதுன்னா அவங்கள பேச விடாம பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ ஒரு கூட்டம் வந்து பண்ணி கொண்டிருக்கு.
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Kamal Haasan அவர்கள், அவர் என்ன பதில் சொல்ல போறாருன்னா, என்ன பதில் சொல்ல போறாரு? பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஷோ 65 கோடி பேர் பார்த்தாங்க. அதுல ஒரு பொய்யான நாடகத்தை அநியாயத்தை நடத்தேற்றிய Kamal Haasan அவர்கள் நவம்பர் 4 அப்படி ஒரு அநியாயத்தை பண்ணி போட்டு நவம்பர் 11 வந்து மக்கள் மீதே பழிய போடுறாரு. நான் ஒன்றும் பண்ணல, இங்க இருக்கிறவர்கள் சொன்னார்கள், அதை நான் செஞ்சேன்னு. குற்றம் சுமத்தினவர்களையே ஒரு இவர் இந்த குற்றத்தை பண்ணார் அப்படின்னு சுமத்தின நபர்களையே தீர்ப்பு சொல்ல வச்ச ஒரு அசிங்கம் பிக் பாஸ் 7 தமிழ்ல தான் நடந்துச்சு. அதை Kamal Haasan பெரிய மனுஷர் பண்ணியிருந்தாரு. அப்ப அவர்கிட்ட நம்ம பதில் எதிர்பார்க்க முடியுமா? கண்டும் காணாத மாதிரி இருப்பாரு. இது நான் மக்களை தான் நான் குறை சொல்றேன், சரிங்களா? Suchitra அவர்கள் சொன்னது பொய்யா மொய்யா அப்படின்னு நான் கூட இருந்து பார்க்கல. ஆனா அவங்களோட மெய் இருக்கின்றபடியால் தானோ இவர்கள் எல்லாம் வாயை மூடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பதில் சொல்வதற்கு பதிலாக அந்த பெண்ணை பேசாம விடுவதற்கும் அந்த பெண் சம்பந்தமான இன்டர்வியூக்களை எடுக்க விடாமல் இருப்பதற்கு பல வேலைகளை இவங்க வந்து பின்னுக்கு இருந்து செஞ்சு கொண்டிருக்கார்கள். அப்படி என்பதை பார்க்கக்குள்ள அவங்க சொல்றதுல உண்மை இருக்குன்னு தானே அர்த்தம், அப்படின்னு தானே என்ன தோணும்? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. மக்கள் சக்தி, மக்களுக்கு முன்னுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னா அதெல்லாம் பொய், சரிங்களா? அதற்கு இப்ப நான் 2 உதாரணம் பார்த்துட்டேன். ஒன்னு பிரதீப் அவர்களுக்கு Kamal Haasan அவர்கள் மாயாவுக்காக பண்ண அநியாயம், இன்னொன்னு இப்ப Suchitra அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க சொல்றது பொய்ன்னா அதை வந்து வெளிப்படையா சொல்லுங்களேன். ஏன் ஓடுறீங்க? ஏன் பின்னுக்கு வந்து அந்த பொண்ணை அடக்குறதுக்கான வேலைகளை வந்து பண்றீங்க? நன்றி.